வலவு குந்த ஃபல்லன் கலீலல் கல்வி லன் ஃபல்லு மின் ஹவுலிக்க. நீங்கள் மாத்திரம் கடின உள்ள உடையவராக கடுகடுப்பானவராக இருந்திருந்தால் இன்னைக்கு உங்களை நோக்கி உங்களை சுத்தி ஒரு கூட்டம் வருது, என்னைக்கோ உங்களை விட்டு விரண்டோடி இருப்பார்கள். நபிகள் நாயகத்துக்கு உசுரை கொடுக்கிறதுக்கு ஒரு கூட்டம் காலை சுத்தி கிடந்துச்சு. ஏன்? அவர்களுடைய தனி மனிதனிடத்தில் இருந்த அந்த கேரக்டர், அந்த எளிமை, அந்த நளினம், அந்த நயம், அந்த பண்பாடு நம்மிடத்தில் இருக்கா? நல்ல கேள்வி கேட்போம். குர்ஆன்ல இருக்கா கேளு, ஹதீஸ்ல இருக்கா கேளு, வேண்டாம்னு சொல்லல. கேட்கறதுக்கு ஒரு இங்கிதமா கேட்க வேண்டாம். பெரியவங்களை பேசும்போது ஒரு பண்பாட பேச வேண்டாம். தப்பான கொள்கையில இருக்கிறார் என்பதற்காக வேண்டி அவர்களை அரிய அரிய அவமரியாதை செய்ய வேண்டுமா? கிண்டல் அடிக்க வேண்டுமா? குறை சொல்ல வேண்டுமா? அவர்களுடைய குற்றம் குறைகளை தோண்டி திருவி மக்கள் மத்தியில பேச வேண்டுமா? இன்னைக்கு நம்ம சர்வசாதாரண செஞ்சுட்டு இருக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையை சீர்திருத்துங்க. இஸ்லாம் சொல்லக்கூடிய பண்பாடுகள் அனைத்தையும் வாழ்க்கைக்குள்ள எடுத்துக்கங்க. நீங்க மேல போட வேண்டியதில்லை. ஒட்டுமொத்த உலகமும் இஸ்லாத்தின் காலடியிலே வந்து சரணாகதி அடையும். நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கை அதைத்தான் நமக்கு காட்டுகிறது. கடந்த கால முன்னோர்களில் பல பேருடைய வாழ்க்கை அதை உண்மைப்படுத்துகிறது. சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி ஒரு பெரிய வீரர், இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தில் அமீருல் மூமினீனாக ஒரு ஹலீஃபாவாக சில காலகட்டங்கள் முஸ்லிம்களுடைய ஆட்சி நிலப்பரப்பை ஆட்சி செய்த பெருமைக்குரியவர். சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபியுடைய காலகட்டத்தில் கிறிஸ்தவர்கள் முஸ்லிம் நாடுகள் மீது படையெடுக்கிறார்கள். குறிப்பாக பாலஸ்தீனம். அங்கிருக்கிற சுலைமான் நபியால் கட்டப்பட்ட பைத்துல் முகத்தஸ் என்ற ஆலயம், அந்த பள்ளிவாசலை கைப்பற்றி விட வேண்டும் என்ற நோக்கத்தோடு திரும்ப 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 ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ சமுதாயம் முஸ்லிம் நாடுகள் மீது போர் தொடுத்துக் கொண்டிருக்கிறது. மூன்றாவது போர் சிலுவை போர் என்று சொல்வார்கள். மூன்றாவது சிலுவை யுத்தத்திற்காக வேண்டி ஐரோப்பாவிலிருந்து ஒரு மூவாயிரம் வீரர்களை கொண்டிருக்கிற ஒரு படை அட்லாண்டிக் கடற்கரை ஓரத்திலே இருக்கிற ஒரு சின்னஞ்சிறிய தீவிலே வந்து களமிறங்குகிறார்கள். அங்கிருந்து போர் வியூகம் வகுத்து உள்ளுக்குள்ள போய் முஸ்லீம்களை அட்டாக் பண்ணி பாலஸ்தீனத்தை கைப்பற்றணும், இதுதான் அவங்களுடைய திட்டம். மூவாயிரம் பேர் ஒரு சின்ன தீவை வந்து இறங்கி இருக்கிறாங்க. கலீஃபாவுக்கு செய்தி கிடைச்சிருச்சு, ஒற்றர்கள் மூலமாக மூவாயிரம் பேர் ஒரு சின்ன தீவுக்குள்ள வந்து இறங்கி நிற்கிறாங்க. உடனே இவர் என்ன பண்றாரு, இங்கிருந்து ஒரு மூவாயிரம் முஸ்லீம் படை வீரர்கள், ராணுவ வீரர்கள், நீங்க எல்லாம் போய் அப்படி அந்த தீவை ரவுண்ட் அப் பண்ணி முடிஞ்சு போச்சு. நேரா வந்தாங்க, மூவாயிரம் பேரையும் சுத்தி வளைச்சிட்டாங்க. லட்டு மாதிரி மூவாயிரம் வீரர்கள் முஸ்லீம் வீரர்களுடைய கையில.
மாட்டிக்கிட்டாங்க, மொத்தமா மாட்டிக்கிட்டாங்க. இரவு நேரம் முஸ்லிம் வீரர்கள் முன்னேறி தீவுக்குள்ளே நுழைந்து தீவிலே இருக்கிற அந்த வீரர்களை சுற்றி வளைத்து நின்று கொண்டிருக்கிறார்கள். நேரம் ஆகிக்கிட்டே இருக்குது. வெளியிலிருந்து வரக்கூடிய பாதை அடைபட்டு போச்சு. இந்த மூவாயிரம் பேருக்கு வெளியிலிருந்து உணவு வரணுமே, பக்கத்து தீவிலிருந்து எல்லா பாதையும் அடைச்சாச்சு. பசி வைத்த கில்லுது. கிறிஸ்தவ வீரர்கள் அப்படியே சுழண்டு விழுறாங்க. முஸ்லீம்கள் பாக்குறாங்க, முஸ்லீம் வீரர்கள் அவங்க அவங்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்திருக்கிற சாப்பாடு ஒவ்வொரு இந்த மூவாயிரம் பேருக்கும் செய்யப்பட்ட உணவுல ஒவ்வொரு முஸ்லீம் ராணுவ வீரரும் ஒவ்வொரு கிறிஸ்தவ ராணுவ வீரரும் கூப்பிட்டு வச்சு அவருடைய பசி போக்குறார். ஒருத்தருடைய சாப்பாடு இரண்டு பேருக்கும் போதும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித் தந்தார்களே, அந்த நபிமொழியை அந்த இடத்திலே கடைபிடிக்கிறார்கள். மூவாயிரம் முஸ்லீம் வீரர்கள் மூவாயிரம் கிறிஸ்தவ வீரர்களுக்கு உணவளித்து அவர்களின் பசி போக்குகிறார்கள். இரவு நேரம் ஆகிறது, நடுக்கடலு குளிர்ல நடுக்குது. வரவேண்டிய பொருட்கள் வரல, போர்வை வரல. முஸ்லீம் வீரர்கள்ட்ட போர்வை இருக்குது. ஒவ்வொரு முஸ்லீம் ராணுவ வீரரும் ஒவ்வொரு கிறிஸ்தவ வீரரை தன்னுடைய போர்வைக்குள்ள அழைத்துக் கொண்டு, ஒரு போர்வைக்குள்ள ஒரு முஸ்லீம் ஒரு கிறிஸ்டின், ஒரு முஸ்லீம் ஒரு கிறிஸ்டின், ஒரு முஸ்லீம் ஒரு கிறிஸ்டின். ஒரே இரவு புரட்சி நடக்கிறது. புரட்சி என்று சொன்னால் உலகத்திலே எத்தனையோ புரட்சி இந்த உலகம் கண்டிருக்கிறது. பிரெஞ்சு புரட்சி என்றார்கள், ரஷ்ய புரட்சி என்றார்கள். கோடானு கோடி மனிதர்களை கொன்று குவித்து கோடானு கோடி ரூபாய்களை செலவழித்து ஏற்படுத்தப்படுகிற அந்த புரட்சி இந்த ஒரே இரவிலே ஒரு பெரும் புரட்சியிலே ஏற்படுகிறது. அதுதான் மனதிலே ஏற்பட்ட உள்ள புரட்சி. மூவாயிரம் பேரும் நைட்ல தூங்குற யோசிக்கிறார் கிறிஸ்டின். நாம இவனை கொலை பண்ண வந்திருக்கிறோம், இவன் நாட்டை கைப்பற்ற வந்திருக்கிறோம், இவங்களுடைய ஆலயத்தை கையில் எடுக்க வந்திருக்கிறோம், இவன் நமக்கு சாப்பாடு தர்றான், நாம குளிர்ல நடுங்கிறத பார்த்து நமக்கு போர்வை தருகிறார். என்ன இது ஆச்சரியமா இருக்குது. இதே இந்த மூவாயிரம் பேரும் நம் கையிலே கிடைத்திருந்தால் நாம என்ன செஞ்சிருப்போம்? கொன்னு குவிச்சிருக்க மாட்டோம், அடிமையா நடத்திருக்க மாட்டோம், கை கால்களை வெட்டி இருக்க மாட்டோம், அடிமையா விற்பனை செஞ்சிருக்க மாட்டோம். இவர்கள் ஏன் இப்படி உணவு தருகிறார்கள்? இவர்கள் ஏன் இப்படி உடை தருகிறார்கள்? ஒரே நாளிலே அவர்களுக்கு கிடைத்த விடை இவர்கள் பின்பற்றக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் இதை சொல்லுகிறது. மறுநாள் காலையில் அதிகாலை பொழுதில் ஒட்டுமொத்தமாக அந்த மூவாயிரம் கிறிஸ்தவ வீரர்களும் மூவாயிரம் இஸ்லாமிய வீரர்களின் கைகளை பற்றி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்.
கலிமாவை சொல்லி இஸ்லாத்துக்குள்ள மூவாயிரம் பேர் லட்டு மாறி. எப்படி இது?
ஏகத்துவம் ஓரிரை கொள்கையை விளக்கும் ஒப்பற்ற மாத இதழ். P J M I Sulaiman, Shamsulluha, Saifullah Haja இன்னும் பல சிறந்த அறிஞர்களின் கருத்து கருவூலங்கள். இன்னும் பல சிறந்த அம்சங்களுடன் வெளிவரும் ஏகத்துவம் இதழை படித்து உங்கள் மார்க்க அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
ஆண்டு சந்தா உள்நாடு ரூபாய் நூறு, வெளிநாடு ரூபாய் அறுநூத்தி ஐம்பது, தனி இதழ் ரூபாய் ஒன்பது.
உங்கள் டிராப்டுகளை ஏகத்துவம், இலக்கம் முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று என்ற முகவரிக்கு அனுப்பி வையுங்கள்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபியுடைய அந்த காலத்தில் மூவாயிரம் கிறிஸ்தவர்களை ஒரே நாளிலே இஸ்லாத்தின்பால் ஈர்த்து கொண்டு வந்தது அவர்களுடைய நடைமுறை வாழ்க்கை தான். இஸ்லாம் காட்டி தந்த ஒழுங்கை நடைமுறையிலே வெளிப்படுத்தினார்கள். உடை கொடுத்தார்கள், உணவு கொடுத்தார்கள், பசிச்சவனுக்கு சாப்பாடு கொடு. இஸ்லாத்துடைய மிக முக்கியமான ஒரு போதனை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேள்வி கேட்கப்படுகிறது, ஐயுல் இஸ்லாமி கைருன், இஸ்லாத்திலே ரொம்ப சிறந்த காரியம் எது அப்படின்னு. அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, துத்இமு துஆம், பசித்தோருக்கு உணவளித்தல். நாம மேடையில பேசுறோம், நம்மிடத்துல ஒருத்தர் ரோட்ல பிச்சை கேட்கிறாரு, ஐயா பசிக்குது, அம்மா பசிக்குது. நாம என்ன பண்றோம்? அப்படியே ஒரு ஐம்பது காசு ஒரு ரூபா போட்டு அவன் நம்முடைய அந்த வேலையை தட்டி கழிச்சிட்டு போறமே ஒழிய, வான்னு கூட்டிட்டு போய் எத்தனை பேர் ஹோட்டல்ல உட்கார வச்சு சாப்பாடு வாங்கி கொடுத்துருப்போம். கொடுத்து பாருங்க, ஒவ்வொருத்தரும் கொடுத்து பாருங்க. உட்கார்ந்து இருக்கிற ஒவ்வொருத்தரும் கொடுத்தா வாங்கி தின்னக்கூடிய ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் அது யோசனையை ஏற்படுத்தும். ஏன் இவங்க மட்டும் நமக்கு கூட்டிட்டு போய் சாப்பாடு வாங்கி தர்றாங்க, மத்த எல்லாம் ஐம்பது காசு போடும்போது, மத்தவங்க ஒரு ரூபா போட்டுட்டு போகும்போது, இந்த பாய்மார் மட்டும் கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போய் வயிறார சாப்பாடு கொடுத்து அனுப்புறாங்க, ஏன் போடுறா? சிந்திக்க வைக்கும். அந்த சிந்தனையின் முடிவு இஸ்லாம் தான் என்ற பதிலை தரும். அந்த பதில் லட்சோப லட்ச மக்களை இஸ்லாத்தின்பால் கொண்டு வந்து சேர்க்கும். அப்படித்தான் கடந்த காலத்தில் சேர்த்தது. இன்றைக்கு இந்தியாவிலே நாம் முஸ்லீம்கள் என்று வாழ்கிறோமே, நாம் முஸ்லீம்களாக இருப்பதற்கு அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் அவர்கள் இந்தியாவிலே பிறந்து பிரச்சாரம் செய்தார்களா? என்ன நடந்தது? அரபு நாட்டிலிருந்து இந்தியாவிற்கு வந்த வணிகர்கள், அவன் பேசுற மொழி அரபி, நம்ம மக்கள் பேசுறது இந்திய மொழி, மொழி கூட தெரியல. மொழி இல்லாமல் இஸ்லாம் வளர்ந்தது எப்படி? அவர்களுடைய நேர்மையான வியாபாரம். கேரள கரையோரம் வந்து இறங்கினாங்க, அரபு நாட்டில் கிடைக்கிற பொருட்களை கொண்டு வந்தாங்க, பேரிச்சம்பழம் கொண்டு வந்து விற்பனை செஞ்சாங்க, ஒட்டகத்தை குதிரையை பயிற்சி வச்சாங்க. அவங்க இருந்த நேர்மை இந்த நாட்டில் நம்ம நம்முடைய முன்னோர்கள் பார்த்தாங்க. அநியாயத்துக்கு நியாயமா இருக்காங்க. நம்ம ஊர்ல ஒரு கடையில போய் பாக்குறோம், சாதாரணமா ஒரு காய்கறி கடை, கத்திரிக்காய் வியாபாரம் பண்றாரு, சூத்தையை உள்பக்கம் வச்சிருப்பாரு, நல்லா இருக்கிறது வெளிப்பக்கம் இருக்கும், தராசுல போட்டு கவர்ல போட்டு கட்டி கையில கொடுத்துருவாரு. வீட்டுல வந்து பார்த்தா தெரியும் சூத்த. ஆனா நம்முடைய முன்னோர்கள் செய்த வியாபாரம் என்ன தெரியுமா?
சூத்தையை வெளியே பக்கம் வச்சு நல்லா இருக்கு உள்ள பக்கம் வச்சு, ஏன்னா இது வித்தியாசமா இருக்கு, எல்லா கடையிலும் நல்லா இருக்கு வெளியே சொல்லிக் கொடுக்கிறது என்பதை புரிந்து இஸ்லாத்தை நம்முடைய முன்னோர்கள் ஏற்றார்கள். அதனுடைய விளைவு இன்றைக்கு இத்தனை கோடி முஸ்லீம்கள் இந்தியாவில் முஸ்லீம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இருபது கோடிக்கு மேற்பட்டவர்கள் முஸ்லீம்களாக இருப்பதற்கு காரணம் அன்றைக்கு வந்த ஒரு சில முஸ்லீம் வியாபாரிகளுடைய நேர்மையான ஒழுக்கமான நடைமுறை சார்ந்த வாழ்க்கை காரணம், பிரச்சாரம் இல்லை.